நான் கமலுக்காக தான் வந்தேன். பட் நான் கமலை பற்றி பேசுகிறத விட நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஜிவி சார் பற்றி பேசணும். ஏன்னா நான் வந்து ஜிவி சார் வந்து கமலை எவ்வளோ பேக் பண்ணிட்டு இருக்காருன்றதை நான் ஒரு 5-6 இயர்ஸாக நான் கண்ணால் பார்க்குறேன். அது வந்து ஒரு டைரக்டருக்கு அது ஒரு நடக்குது, ஒரு ஹீரோ மூலமாக, ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்க ஒரு பெரிய டெக்னீஷியன் மூலமாக, in terms of music, producer, whatever, it's because I think the trust that he has on Kamal. And அவ்வளோ சீக்கிரம் அது நடக்காது கமல். அது you are blessed to have somebody like GV sir who has been backing you from day one. ஏன்னா நீ ஹைவே காதலின்ற ஷார்ட் ஃபிலிம் பண்ணதுலேருந்து அவர் வந்துட்டு உன்னை வந்து பேக் பண்ணிட்டு இருக்காரு, which is a very good thing, like just backing talents. And நான் வந்து உங்கள் செட்டுக்கு வந்திருந்தேன் சார், நீங்கள் அன்றைக்கி இல்லை. ஸோ ஒரு திடீர்னு ஒரு பாகுபலி செட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது எனக்கு, பிரம்மாண்டமாக இருந்தது. என்னது கமல் பிரகாஷ் இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பற்றி என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது. பார்த்தா ஒரு பெரிய கப்பலே கட்டி வச்சுருக்காங்க, உள்ளே அவ்வளோ பேர் இதோ கூச்சுன்னுலாம் இருக்கானுங்க தண்ணிக்குள்ளே. அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு 200-300 பேர் அந்த செட்டில் வேலை பார்க்குறாங்க. எல்லாம் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் சும்மா ஓடினே இருப்பானுங்களே, அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கானுங்க. அதுக்கப்புறமா மேலேருந்து தண்ணி கொட்டுது அப்படியே ஆன் அப்படின்னா மேலே அப்படியே ஷவர் ஃபுல்லாக அப்படியே ரெயின் அடிக்குது. So it is technically a bigger budget film than what this industry talks in terms of the market, that, this, everything. But the conviction that a producer has to just make a vision come through, பார்த்துக்கலாம் பட்ஜெட்லாம் அப்புறம், பட் ஆனால் at the end of the day what is needed for the film first and backing that idea is what a great producer is, and that's what GV sir is. And me knowing what all he has gone through and you giving him such a அவ்வளோ பெரிய ஒரு canvas கொடுக்கும் போது, I hope you have used it very well, Kamal. Like that is very important, and thank you so much for that, sir. And with respect to Gokul Binoy, the cinematographer, எனக்கு அவரை தெரியும், ரொம்ப நாளாகவே தெரியும் from இந்த days. He's excellent cinematographer and you are blessed to have him in your technical team. And Divya Bharathi ma'am, உங்களுடைய பேச்சுலரில் உங்கள் ரெண்டு பேரோட பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது with respect to the songs and everything. And finally it is happening again for this film அப்படின்னும் போது I mean, I'm so happy for you. Maybe it's meant to happen this way. இது அண்ட் ஜிவி பிரகாஷ் சார், நான் வந்து எனக்கு உங்களை த்ரிஷால நயன்தாரால வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஜாலியாக வருவார் யாராவது. இன்ஃபேக்ட் நீங்கள் அந்த பாபா பாஸ்கர் இதில் வந்து பயங்கரமாக டான்ஸ் ஆடிருப்பீங்க. எனக்கு சர்ப்ரைஸ் ஆயிடுச்சுன்னா, அதுக்கு முன்னாடி விஜய் சாரோட பாட்டில் வாங்கினா வணக்கம்னால தான் ஆடிருப்பீங்க. டப்புன்னு கட் பண்ணால் இங்கே பயங்கரமாக இறங்கி குத்திருந்தீங்க. It shows lot of effort. எனக்கு ரொம்ப அதுலேருந்து பிடிச்சிருந்தது. அகைன் பேச்சுலரில் ரொம்ப பிடிச்சிருந்தது. Like and in this kind of film where it needed Lot of technical support நீங்கள் அதை ப்ரொவைட் பண்ணியிருக்கீங்கன்னும் போது, like shows basically what a human you are. So I'm very again thankful to you. And Kamal, நான் டீசர் பார்த்தேன். It was lot in a very good standards. Actually Kamal பற்றி சொல்லணும்னா is more of a technical guy. See, directors, writers அப்படின்றது நம்ம ஊரில் அதிகமாக இருக்குது அப்படின்றது தான். But director itself is a big job அப்படின்றது வந்துட்டு with respect to these kind of films. ஏன்னா சச் டெக்னிக்கல் திங்ஸ் ஹேண்டில் பண்ணுறது, like in terms of previs, இப்போ ஏதாவது எங்கள் கேங்கில், இப்போ நான், விக்னேஷ், பிரதீப் இவங்கெல்லாம் வந்துட்டு we're all one gang, is my like a brother to me Kamal. So இப்போ ஏதாவது டெக்னிக்காக புதுசாக ஏதாவது ஒன்று வந்திருக்கு, ஏதாவது ஒரு புதுசாக ஒரு ஆப் வந்திருக்கு, ஏதாவது ஒரு விஷயம் வந்திருக்குன்னா அது கமல் தான் ஃபஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணுவான், இல்லை அவனே வந்து சொல்லுவான். So it's like it's very important to stay updated with everything and it reflects on your film. நான் டைம் எடுத்துக்கிறேன், சாரி, நான் கொஞ்சம் just I'm happy. And Ranjith sir, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் sir, and for all the works that you're doing with so much of heart, with different backdrops. I'm happy that you've come to support this film and my friend. And Vetrimaaran sir, நான் இப்போ இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு நீங்கள் ஒரு முக்கியமான காரணம். எனக்கு உங்களை ஞாபகம் இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. முதல் முத்தம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம், எனக்கு அவார்ட் கிடைக்கல. ஆனால் நீங்கள் வந்து இந்த பையன் நல்லா ரைட்டராக வருவான்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னதை வச்சு தான் ஒரு 10 வருஷம், அதுக்கப்புறம் தான் இப்போ ஓ my கடவுளே, dragon எல்லாமே. அண்ட் இந்த ஸ்டேஜை நான் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு thanks சொல்கிறதுக்கு. அண்ட் தானு சார், எனக்கு நான் துப்பாக்கி அப்போ நான் ஒரு கொஞ்ச நாள் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன் சார், கத்தி அப்போ. நீங்கள் வந்ததை பார்த்தேன், உங்கள் பேஷன் எனக்கு அப்போ தெரியும் சார். நீங்கள் what a film producer, everything you are, and you're a great salesman. In terms of marketing உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை sir. I'm so glad that என்னை உங்களுக்கெல்லாம் முன்னாடி என்னையும் கூப்பிட்டு இங்கே பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி first of all. And I'm so happy. Kamal, நீ நல்லா வரணும் for all the heart. And நீ ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்களுக்கு thanks சொல்ல மறந்துட்ட, which is very bad, உன்னோட ஒய்ஃப்க்கு, because the biggest balance your life is providing. நீ இவ்வளோ இப்போ நிம்மதியாக கொஞ்சம் மூஞ்சி காமாக இருக்குன்னா it's because of your family and your kids and everything, your parents. And I take this opportunity to thank your wife, Kamal, Divya Kamal, for
மாட்டி விட்டுட்டீங்க.
அதாவது நானே கடைசியில் இன்னொரு தடவை வந்து இதை சொல்லலான்னு இருந்தேன்.
இல்லை,
இப்படி
சொல்ல வேண்டியது நீ சொல்லலடா, எனக்கு சொல்லலடா அங்கே நான் பாட்டு வந்து அதனால தான் சரி சொல்லிட்டேன். எனக்கு தோணுச்சு நீ சொல்லலைன்னு சொல்லிட்டு.
திவ்யா, நானே சொல்லலான்னு இருந்தேன், நம்பிடாத.
Very happy for you. And press and media, நீங்கள் dragon கொடுத்த பெரிய சப்போர்ட், அவங்களால தான் இப்போ இந்த ஸ்டேஜ் எல்லாமே. நீங்கள் எழுதின ஒரு ஒரு வார்த்தையும் it has changed my life right from Oh My கடவுளே. நீங்கள் கிங்ஸ்டனுக்கும் அதையே பண்ணணும்னு நான் ரொம்ப இது பண்ணுறேன். Thank you so much.